ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema updates தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. VYRA ENTERTAINMENTS மற்றும் S R T Entertainments தயாரிப்பில் கருணாகுமார் அவங்களுடைய டைரக்ஷனில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மட்கா. அண்ட் இந்த திரைப்படம் நவம்பரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஆல்ரெடி சொல்லியிருந்த நேரத்தில் இப்போ படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டரை ரெட்ரோ ஸ்டைலில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு G V Prakash அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. ரித்து வர்மா அவங்களுடைய ரெட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஷிமரி ஒர்க் பண்ண ட்ரெஸ்ஸில், கட் அவுட் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. J studies international தயாரிப்பில் கே வி நந்தாவுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் படவா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூரி மற்றும் விமல் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஜான் பீட்டர் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படம் வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீமுகி இப்போ ரீசெண்டாக பிளாக் பேண்ட் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டிஸ்கவரி சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பாஸ்கர் சக்தி அவங்களுடைய டைரக்ஷனில் எஸ்ஜே ஜனனியுடைய இசையில் ரீசெண்டாக வெளிவந்த திரைப்படம் தான் ரயில். அண்ட் இந்த திரைப்படத்துக்காக CLEF music awards twenty twenty ஃபோரில் கிட்டத்தட்ட பாடல்களுக்காகவே நாலு பிரிவுகளில் அவார்டு வந்து வாங்கியிருக்குது. ஸோ அங்கே ஒரு நாலு அவார்டு, அது மட்டும் இல்லாமல் மும்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மற்றும் பக்தி பாடல்கள் பிரிவுகளில் ஒரு ரெண்டு அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. மொத்தத்தில் ஆறு அவார்டு கிடச்சிருக்குது இந்த படத்தில் இந்த பாடல்களுக்காக. ஸோ இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் எஸ் ஜே ஜனனி அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஹன்சிகா மோத்வானி இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்அப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தோத்தி ஸ்கர்ட்டோட ஸ்ட்ரைப் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கான்ட்ராஸ்டான கேப் துப்பட்டாவோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
த்ரீ எஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிவாருடைய டைரக்ஷனில் மனோஜ் கிருஷ்ணாவுடைய இசையில் அக்டோபர் நாலாம் தேதி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆலன். அண்ட் இந்த படம் வந்து இப்போ நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதை முன்னிட்டு படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரைலர் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை பார்த்த ம ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து இன்னும் பெரிய விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரைலர் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை க்ரியேட் பண்ணியிருக்கு. சோஷியலில் வைரலாகவும் போயிட்டுருக்குது. கிருத்தி ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். செல்லம் அவங்களுடைய டைரக்ஷனில் மஞ்சள் வீரன்ற திரைப்படம் வந்து வேலை மும்முரமாக நடந்துட்டு இருந்தது. அண்ட் இந்த படத்தில் TTF Vasan வந்து ஹீரோவாக நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த படத்துலேருந்து அவரை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக இன்னொரு ஒரு புதுமுக நாயகன் வந்து நடிக்க போகிறாரு. அக்டோபர் ஃபிஃப்டீன்த்லேருந்து அதுக்கான படப்பிடிப்பை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி படத்தினுடைய இயக்குனர் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு. அங்கிதா ஷஹு அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து ப்ரிட்டி கோடேட் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஹெச் வினோத்துடைய டைரக்ஷனில் தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த படம், அதாவது அவருடைய இப்பத்திய வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிறது இதான் என்னோட லாஸ்ட் படம் சொல்லிட்டு தளபதி சிக்ஸ்டி நைன். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து தயாரிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய காஸ்ட் வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட்லேருந்து மூணு நாள் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரத்தில் பாபி தியோல், அப்புறம் பிரியாமணி, மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே, அப்புறமா கௌதம் வாசுதேவ் மேனன் அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் அனிருத் சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் தான் வந்து அப்படியே பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தாங்க.
அதே போல் இன்னைக்கு வந்து ஒரு புது கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கும் பயங்கரமான சஸ்பென்ஸோட சேர்ந்து வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக பல அப்டேட்ஸை கொடுத்து விஜய் ஃபேன்ஸ் எல்லாரையும் வந்து பயங்கரமாக குதூகலப்படுத்தியிருக்கிறாங்க தளபதி சிக்ஸ்டீன் படக்குழுவினர். ஜான்வி கபூர் ரீசெண்டாக அவங்க வந்து இஃபா அவார்ட்ஸில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா மர்மைட் ட்ரெஸ்ஸில் வந்திருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அந்த வந்து ஷிம்மரி பேட்டர்ன், அதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளிட்டர் ஒர்க் இருந்தது. ஸோ அவங்க நடக்கும்போது நிஜமாலே தண்ணியில் அப்படி நடக்கிற மாதிரியே அந்த எஃபெக்ட்ஸ் வந்துருந்தது பார்க்கறதுக்கு. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். பிரின்ஸ் பிக்சர்ஸினுடைய தயாரிப்பில் அட்டகத்தி தினேஷ் மற்றும் ஹரிஷ் கல்யாணுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லப்பர் பந்து. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்து. அண்ட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி செகண்ட் வீக்கை தாண்டி இப்போ வரைக்கும் தியேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லில் போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு blockbuster box office hit படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ் கெத்து கேரக்டருக்கு நான் பொட்டு வச்ச தங்க குடம் சொல்லிட்டு விஜயகாந்த் அவர்களுடைய படத்தினுடைய பாடல் வந்திருக்கும். அண்ட் இந்த பாட்டை வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இந்த இசையமைச்ச பாடல். ஸோ அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த பாடலை வந்து யூஸ் பண்ணதுக்கு ரசிகர்களும் கொண்டாடினாங்கன்றதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதத்தில் படக்குழுவினர் ரீசெண்டாக இசைஞானி இளையராஜா அவர்களை நேரில் போய் பார்த்து நன்றியும் தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸும் இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. இன்னும் இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.